வணக்கம் மக்களே. அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அந்த செய்திக்கு பின்னால் உள்ள செய்தியின் கண்ணோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் செய்தியாக, அயோத்தி ராமர் கோயிலை தகர்ப்பதற்காக தீவிரவாதி, அவர் வந்து ஐஎஸ்ஐ, அதாவது பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ உளவு நிறுவனத்தோட தொடர்பு கொண்ட ஒருத்தரை வந்து இன்றைக்கி குஜராத்தில் கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அயோத்தி ராமர் கோயிலை வந்து பலமுறை வேவு பார்த்ததாகவும், கையெறி குண்டுகளை வைத்து ராமர் கோயிலை வந்து தகர்க்கிறதுக்கு, அதாவது வீசுறதுக்கு தயாராக இருந்ததாகவும், இவருக்கு வந்து பல கட்டளைகள், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அம் பாகிஸ்தான்லேருந்து வந்ததாகவும் அவரை வந்து கைது பண்ணி விசாரணையில் தெரிய வந்துச்சு. அவரை வந்து நேத்திக்கு வந்து குஜராத் போலீஸார் வந்து கைது செஞ்சுருக்காங்க. அவருடைய பின்புலம் எல்லாத்தையுமே வந்து விசாரணை பண்ணிக்கிருக்காங்க. இதில் வந்து ஒரு ரயில்வே ஊழியர் கூட ஒருத்தர் தொடர்பு இருக்கார் அப்படின்னு சொல்லியும் செய்திகள் வருது. ராமர் கோயில் வந்து கடந்த ஜனவரி மாதம் திறக்கப்பட்டது. இதில் வந்து இந்தியா நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து அங்கே விசிட் பண்ணிக்கிருக்காங்க. இந்நிலையில் இந்த மாதிரி ஒரு தீவிரவாதியை கைது பண்ணது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. அவருடைய பேர் அபுபக்கர் அப்படிங்கிற செய்தியும் வந்து இன்றைக்கி பத்திரிகையில் முதல் செய்தியாக முதல் பக்கத்தில் பல பத்திரிகைகள் வந்திருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதனால் வந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கலாம் முதல் செய்தியாக. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இன்றைக்கி இந்த அனைத்து கட்சி கூட்டம் அவர் தமிழ்நாட்டு முதல்வர் தலைமையில் இன்றைக்கி கூடுது. அது எதுக்கு அப்படின்னா, இந்த டீலிமிட்டேஷன் என்று அழைக்கக்கூடிய தொகுதி மறுசீராய்வு, மக்களவையில் உள்ள அந்த தமிழ்நாட்டில் வந்து மக மக்கள் தொகையின் அடிப்படையில் அந்த எண்ணிக்கையை குறைக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி ஒம்பது எம்பிகளிலிருந்து எட்டு குறைக்கப்பட்டு முப்பத்தொன்று ஆகும் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஆலோசனை பண்ணி அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு கடந்த மார்ச், அதாவது கடந்த பிப்ரவரி இருபத்தஞ்சாந்தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நமது முதல்வர் வந்து அழைப்பு விடுத்திருந்தார். இதில் வந்து இன்றைக்கி அந்த கூட்டம் நடக்குது. அந்த டீலிமிட்டேஷன் மறு தொகுதி மறு சீராய்வில் அதை எப்படி நம்ம எதிர்கொள்கிறது அப்படின்னு இதில் வந்து அதிமுக, அவங்க பாமக அவங்களாம் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிறாத கட்சிகள் எதுனா தமாக, அதுக்கப்புறம் வந்து இது இது நாம் தமிழர் இவங்கெல்லாம் கலந்துக்கல அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அதேமாதிரி பாஜகவும் கலந்துக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தவெக இதில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த இதுக்கும் மறுசீராய்வுக்கும் வந்து எந்த தொடர்பு கிடையாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசுலேருந்து செய்தி இது பேட்டியும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பாஜக தலைவர் அண்ணாமலையும் கொடுத்திருந்தார். ஏன் அப்படின்னா, இந்த டீலிமிட்டேஷன் என்று அழைக்கக்கூடிய மறு சீராய்வுக்கு வந்து மறுசீரமைப்புக்கு வந்து முதல்ல வந்து சென்சஸ் எடுக்கணும், அதுக்கு ஒரு கமிட்டி நியமனம் பண்ணணும். இதெல்லாம் அந்த கமிட்டியோட பரிந்துரைக்கு அப்புறம் தான் வந்து அது ஒரு பில்லாக பாஸ் பண்ணப்பட்டு பார்லிமெண்ட்டில் ஏற்றினதுக்கப்புறம் தான் இதெல்லாம் நடக்கும். அதனால் இது வந்து திமுக வந்து ஒரு அரசியல் ட்ராமா தான் இது அதாவது அவங்க மீது உள்ள அந்த மக்களுக்கு எதிரான அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், அதாவது இந்த விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் வந்து மடைமாற்றம் செய்வதற்காக தான் வந்து திமுக செய்யுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து அந்த அனைத்து கட்சி கூட்டம் இதில் கலந்துக்கிறது, அவர் seeman அவர்கள் வந்து இதில் கலந்துக்கல அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. புறக்கணிக்கக்கூடிய கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர், பாஜக, தமாக இவங்கெல்லாம் வந்து புறக்கணிக்கிறாங்க. பாமக இதில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இதில் கலந்துக்கிறாங்க அப்படி செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் அவர் கருணாநிதியுடைய மூ முன்ன மூத்த மகன் மு க அழகிரி அவர் வந்து கொஞ்ச நாளாக வந்து ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக வந்து தேர்தல், அதாவது அரசியலிருந்து விலகியே இருந்தார் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அவருடைய மகனு கூட ஒரு உடல்நிலை சரியில்லாத அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்துக்கிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ திருப்பி என்ன செய்தி அப்படின்னா, அவர் வந்து தயா இன்ஜினியரிங் கல்லூரி அப்படின்னு சொல்லி திருமங்கலம் பக்கத்தில் சிவ சிவகிரி கோட்டை அப்படிங்கிற அந்த பகுதியில் வந்து ஒரு கல்லூரி கட்டியிருக்காரு. அந்த க அந்த இடம் வந்து அந்த கல்லூரி கட்டின இடம் வந்து கோயில் நிலம், அதாவது ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள இடம். அதை வந்து ஒரு போ போலி டாக்குமெண்ட்டு, போலி கோ கோயில் இடத்த வந்து ஒரு போலி டாக்குமெண்ட்டாக பத்திரங்களை பதிவு செஞ்சு அந்த இடத்த வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற வழக்கு அப்பயே இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்தோன்னே இந்த வழக்கை வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. இந்த வழக்கிலேருந்து மதுரை சிறப்பு நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதில் வந்து அழகிரிக்கு வந்து தொடர்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கிலேருந்து விடுதலை பண்ணியிருந்தாங்க. இதை எதிர்த்து அப்பீல் போனாங்க. அந்த அப்பீல் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு. அந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன செஞ்சுன்னா, இந்த நில அபகரிப்பு, அதாவது கோயில் நிலத்தை அபகரித்த இந்த நில அபகரிப்புலேருந்து விடுதலை செஞ்சதை ரத்து செஞ்சோம். அழகிரி வந்து அழகிரி வந்து என்ன ரெட்பட் கொடுத்தாருன்னா, இந்த வழக்குலேருந்து என்னை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஆனால் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அதெல்லாம் ரத்து செஞ்சு உங்களை விடுதலை செய்ய முடியாது, உங்கள் இவர் மீதான அந்த வழக்கை வந்து விசாரணை தொடரணும் அப்படின்னு சொல்லி அவர் அழகிரிக்கு எதிராக வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. இது வந்து அரசியல் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அதாவது கோயில் நிலத்தை வந்து போலி டாக்குமெண்ட் கொடுத்து அபகரித்து அங்கே வந்து இன்ஜினியரிங் கட்டியிருக்காரு, இன்ஜினியரிங் காலேஜ் கட்டியிருக்காரு, தயா இன்ஜினியரிங் கல்லூரி அப்படிங்கிறது அது இன்றைக்கி இருக்குது. அது அதான் வந்து முக்கியமான செய்தியாக எல்லா இதுலையுமே பார்க்கப்படுகிறது. இந்த வழக்கோட பின்புலம் பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு அதிமுக வந்து நிலபக நில அபகரிப்பு வழக்கில் இந்த வழக்கை வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. இந்த வழக்கு விசாரணையில் இடையில பார்த்திங்கன்னா சிறப்பு நீதிமன்றம், மதுரை மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் வந்து அழகிரி வந்து விடுதலை பண்ணிருந்துச்சு. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்பீல் போயிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் வந்து அழகிரி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கிலேருந்து முழுவதுமாக என்னை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதுதான் வந்து இந்த செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆழ்துளை ஆழ்துளை எரிவாயு கிணறுகள் அமைப்பதற்கு மத்திய அரசு வந்து ஓப்பன் டெண்டர் விட்டுருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம வந்து வங்காள விரிகுடா, அந்த பாக் சலசந்தி அந்த பகுதிகளில் வந்து அங்கே பே ஆஃப் பெங்கால் அந்த பகுதியில் வந்து, அதாவது தமிழ்நாட்டு கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் போன்ற அந்த கேஸெல்லாம் எடுக்கிறதுக்கு மத்திய அரசு வந்து ஓப்பன் டெண்டர் விட்டுருந்தாங்க. இதை எதிர்த்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூட வந்து கண்டன அறிக்கையை வெ வெளியிட்டிருந்தார். இதனால் வந்து அந்த பகுதியில் உள்ள அந்த ஈகோ சிஸ்டம் பாதிக்கப்படும், கடல்சார் உயிரினங்கள் பாதிக்கப்படும், அதை விட மீன்கள் இறந்து போகும், அதனால் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கூட பேட்டி கொடுத்திருந்தார். இந்நிலையில் தமிழக முதல்வர் வந்து மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இதே மாதிரி கேரளா கடற்கரையிலையும் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஓப்பன் டெண்டர் விட்டுருக்காங்க. கேரளாவோட அந்த சட்டசபையை வந்து இதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றிருக்கு அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இந்த Ukraine, Russia, European Union, England, America இது தொடர்பாக செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். கடந்த மூணு நாட்களாக அந்த ஒயிட் ஹவுஸில் வந்து ஜெலன்ஸ்கியும் டொனால்ட் ட்ரம்ப்பு அவங்களுடைய பேச்சுவார்த்தை காரசாரமாக இதாகி அவர் ஜெலன்ஸ்கி வந்து வெளியில், அதாவது பாதி மீட் கூட்டத்திலேருந்து வெளியில் வந்தார் அப்படிங்கிறதுனாலையும் இப்போ வந்து இதோட லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய அனைத்து நிதிகளையுமே வந்து உதவிகளையுமே வந்து அமெரிக்கா நிறுத்துறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கணும். அதே மாதிரி ரஷ்யா மீ ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடையை வாபஸ் பெறதாகவும் அமெரிக்கா வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இந்நிலையில் ஜெலன்ஸ்கி வந்து நேற்றுக்கு வந்து திருப்பி ரிவால்வ், அதாவது பேக் அடிச்சிட்டார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு வந்து ரொம்ப நன்றி, அமெரிக்கா வந்து ஒரு சிறந்த நாடு, நாங்கள் வந்து எந்த ஒப்பந்தத்துக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி நேற்றுக்கு வந்து ஜெலன்ஸ்கி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இன்னொன்று அமெரிக்கா பற்றி செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்கனவே வந்து சைனா, மெக்சிகோ, கனடா இந்த நாடுகள் மீது வரி விதிக்கப்படும் அப்படிங்கிறத அமெரிக்கா ஃபார் அமெரிக்கா, அமெரிக்கா நலனே முக்கியம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்மொழிந்து அவர் வந்து ஆரம்பத்தில் பதவி ஏற்கிறப்பயே வந்து சொல்லியிருந்தார். டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த வரி விதிக்கிறது நேற்றிலிருந்து அமலுக்கு வந்துருச்சு. அதாவது மெக்சிகோ, கனடாவுக்கு இறக்குமதி வரி இருபத்தஞ்சி பர்சன்டேஜும் சைனாவுக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் வரியும் நேற்றிலிருந்து அமலுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. ஸோ தேசிய, அதாவது புவிசார் அரசியலில் மிகப்பெரிய நாள்தோறும் ஒவ்வொரு மாற்றங்களும் நிகழ்ந்து இருக்குது. குறிப்பாக வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட அதிரடி நடவடிக்கையினால புவிசார் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள், அதிரடி மாற்றங்களும் நடந்துருக்கு அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து மருத்துவக் கல்லூரி தொடர்பாக தமிழ்நாட்டோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் டெல்லியில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டாவை, ஜேபி நட்டாவை சந்தித்து தமிழ்நாட்டிற்கு ஆறு மருத்துவக் கல்லூரிகள் அமைப்பதற்கு நிலுவையில் இருக்குது, அதுக்கு உடனே வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மயிலாடுதுறை, தென்காசி, காஞ்சிபுரம் போன்ற புதிய மாவட்டங்கள், அதாவது ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கணுங்கிறது தமிழ்நாட்டோட கொள்கை. இந்த புதுசாக உருவாக்கப்பட்ட இந்த ராணிப்பேட்டை, இந்த ஆறு மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரி அமைக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட நெடுநாள் கோரிக்கை. இது தொடர்பாக இதற்கு வந்து உத்தரவை வந்து அப்ரூவல் வந்து உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து நேற்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரை பார்த்து பதினோரு இருபது கோரிக்கைகள் வச்சுருக்காரு அப்படிங்கிற செய்தியும், அதுலேயும் குறிப்பாக என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த நம்பர் ஆஃப் சீட்ஸ் இந்த விருதுநகர் போன்ற சில கல்லூரிகளில் மருத்துவக் கல்லூரி சீட்டை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பகுதிகளில் இந்த புதுசாக உருவாக்கப்பட்ட மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி அமைக்கணும் அப்படிங்கிறது அந்த மக்களின் நெடுநாள் கோரிக்கை. அது நிலுவையிலே இருக்குது. அதில் நிறையா சர்ச்சைகள்லாம் ஓடிச்சு. திமுக அரசாங்கம் வந்து உரிய நேரத்தில் அந்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கான அந்த மனுவை வந்து தாக்கல் செய்யலை, அதனால தான் வந்து அப்ரூவல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து அப்பயோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருந்தார். இந்நிலையில் ஜேபி நட்டாவை சந்தித்து மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து திருப்பி இதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அதையும் நம்ம முக்கியமான செய்தியாக நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கப்புறம் வந்து இந்த பீச்சிலேருந்து எக்மோர் வரைக்கும் நான்காவது வழித்தடம் அமைக்கும் பணி மேற்கொள்கிறதுனால இன்றைக்கி நாளைக்கு அதாவது எட்டாம் தேதி வரைக்கும் பல தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய ட்ரெயின்கள் வந்து தாம்பரம் வரைக்கும் டெர்மினேட் பண்ணியிருக்காங்க அப்படி செய்தியும், அதுலேயும் முக்கியமாக வந்து மன்னை எக்ஸ்பிரஸ், பல்லவன் எக்ஸ்பிரஸ் போன்ற பல ட்ரெயின்கள் வந்து எட்டாம் தேதி வரைக்கும் பல மாற்றங்கள் வர இருக்குது அப்படின்னால, அதனால் வந்து இதிலெல்லாம் டிக்கெட் புக் பண்ணவங்க தென் மாவட்டத்திலேருந்து அந்தந்த ட்ரெயினோட அந்த டெஸ்டினேஷன் போய் சேர இடமும் அதே மாதிரி புறப்படுற நேரத்தையும் கவனத்தில் கொள்கிற மாதிரி அப்படி இப்போ தெற்கு ரயில்வே வந்து செய்திகள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம செபியோட முன்னாள் சீஃப், அதாவது தலைமை அதிகாரி மாதவி புரி பச் அவங்கள பற்றி ஒரு இரண்டு நாளுக்கு முன்னாடி செய்திகள் பார்த்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த அவங்க வந்து செபி சீஃபாக இருக்கையில் வந்து பல நிறுவனங்களுக்கு அந்த லிஸ்ட்டு பண்ணுறது, அதாவது அந்த ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட்டு பண்ணுறதுல பெரிய ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு, அதனால் இவங்க மீது விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீவஸ்தா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மும்பையில் உள்ள ஒரு சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து செஞ்சார். அந்த ஒரு சிறு அந்த சிறப்பு நீதிமன்றமே வந்து செபி சீஃப் உட்பட ஒரு நான்கு பேர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இதை எதிர்த்து மாதவி புரி வந்து மும்பை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, எங்களுக்கு எந்த விதமான நோட்டீஸ் எதுவுமே எங்கிட்ட கேட்காமையே அவங்களே வந்து ஒருதலை பட்சமாக வந்து இந்த மாதிரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு சொல்லி சிறப்பு நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால் இதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி மும்பை உயர்நீதிமன்றத்தில் அவங்க வழக்கு தொடர்ந்தாங்க. நேற்றுக்கு அந்த மும்பை உயர்நீதிமன்றம் இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு ஸ்டே, அதாவது இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த கிளாம்பாக்கம் தொடர்பான அந்த தென் மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய பேருந்துகள் தாம்பரம் வரைக்கும் வரக்கூடாது, கிளாம்பாக்கத்தில் நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி நேற்றுலேருந்து அது அமலுக்கு வந்திருக்கு. இந்நிலையில் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல அமைப்புகள் அதெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அந்த கிளாம்பாக்கத்தில் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கான பணிகள் வந்து மே மாதம் தான் முடியும்னு சொல்லி நேற்றுக்கு ரயில்வே துறையிலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த சமயத்தில் இந்த அதே மாதிரி அந்த ஓவர் பிரிட்ஜு ஜிஎஸ்டி கா சாலையை கடக்கக்கூடிய இந்த ஓவர் பிரிட்ஜ் பணிகளும் முடியலை. அதனால் திடீர்னு இந்த மாதிரி தாம்பரம் வரைக்கும் செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் நிறுத்தப்பட்டால் பயணிகள் பெரும் அவதிக்கு உள்ளாருவாங்க அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு குரலையும் நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி காலையில் வெளிவந்த பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.